சந்திக்கிறேன். அந்த வகையில் உங்களை அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. கேப்டன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக புதுக்கோட்டைக்கு முதல் முறையாக வந்திருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை தொடர்ந்து எங்களுடைய பயணம் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் இன்னும் ஒரு 3 நாளில் முடிய இருக்கிறது. அந்த வகையில் 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். போகும் இடமெல்லாம் மக்களுடைய மிகப்பெரிய வரவேற்பு இருக்குதுங்க. அந்த வகையில் எங்களுடைய பயணம் இன்றைக்கு புதுக்கோட்டை முடித்து திருச்சிக்கு செல்கிறோம். நாளை கட்சி ஆரம்பித்து 20 ஆண்டுகள் முடிந்து 21வது ஆண்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அடியெடுத்து வைக்கிறோம். மணப்பாறையில் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் இருக்கிறது. காலையில் கேப்டனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 73 அடியில் கொடி ஏற்ற இருக்கிறோம். இதுதான் நாளைக்கு எங்களுடைய ப்ரோக்ராம். நீங்கள் எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
20 ஆண்டுகள்ல மறக்க முடியாத சம்பவங்கள் எது?
20 ஆண்டுகளில் மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னா கேப்டன், அது ஒன்று தாங்க. கேப்டன் நிகழ்த்தாத சரித்திரம் இல்லை, எல்லாமே வாழ்ந்து காட்டிய ஒரு புனிதர். இன்னைக்கு அவர் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறத எங்கள் யாராலையும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்றுக்க முடியல. ஆனாலும் நாங்கள் அவர் எங்களுக்கு காட்டிய வழியின்படி உறுதியாக அனைவரும் கேப்டன் தெய்வமாக எங்களை கூட இருந்து வழி நடத்துகிறார் அப்படின்ற ஒரே உறுதியோடு அவருடைய கனவு லட்சிய பாதையில் மக்களுக்கும் நாட்டுக்கும் நிச்சயம் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
மேடம்,
2026 தேர்தலில் தேமுதிக நிலைப்பாடு ஜனவரி மாதம் சொல்லியிருக்கீங்க. இதுக்கிடையில நீங்க வந்து இது வரைக்கும் சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கீங்க. சுற்றுப்பயணத்துல வந்து மக்கள் வந்து ஆட்சி மாற்றம் வேணும்னு மக்கள் நினைக்கிறாங்க, இல்ல இதே ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறாங்க? உங்களோட அசஸ்மெண்ட்ல எப்படி?
இல்லை, பொதுவாக வந்து கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்ற ஒரு குறை மக்களிடையே இருக்கு. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி, இன்னும் மக்களுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் சரியா நிறைவேற்றவில்லை என்பது இருக்கு. நான் ஒவ்வொரு ஊர்லேயும் பேசிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் நேற்று பார்த்துருப்பீங்க, என் கூட தான் நீங்கள் எல்லாம் ட்ராவல் பண்ணீங்க. அந்தந்த இடத்துல அந்தந்த மக்களுக்கு என்னென்னலாம் குறைகள் இருக்கு, அந்த இடத்துக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு என்று ஒவ்வொரு ஊர்லேயும் அங்கங்கே நான் பேசிக்கிட்டு வரேங்க. அந்த வகையில் நிச்சயமாக இந்த வரப்போகும் 2026 தேர்தல் இதுவரை நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமான ஒரு தேர்தலாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு புதிதாக விஜய் ஒருத்தர் வந்து வர்றாரு, சீமான் ஒருத்தர் தனியாக நிற்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி 2 கட்சிகள் கூட்டணிகளோடு இருக்காங்க. நாங்கள் இன்னும் தேமுதிக எங்கள் நிலைப்பாடு இன்னும் சொல்லலை, பாமக அவங்க நிலைப்பாடு இருக்குது. இது மாதிரி பல்வேறு இருக்குங்க. அது இன்னும் வந்து 6-7 மாதம் இருக்கிறது. அது பக்கத்தில் வரும்போது ஒரு தெளிவான நிலை கிடைக்கும்.
மேடம், தவெக தலைவர் விஜய் வந்து பரப்புரை ஆரம்பிக்கிறாரு.
டிஎம்கேவோட அலையன்ஸ் வந்து இன்டாக்டா
இந்நிலையில கிட்டத்தட்ட 23 நிபந்தனைகளை தமிழக அரசு நியமிச்சிருக்கு. ஒரு எதிர்கட்சிக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு கெடுபிடி இல்லாம தவெக தலைவர் விஜய்க்கு இந்த அளவுக்கு கெடுபிடி காரணம் அதை கண்டு பயப்படுத்தா திமுக அரசு?
இல்ல, பயம்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் நாங்களும் கடந்து வந்தவங்க தான். 20 ஆண்டு காலத்துக்கு முன் நம்ம கேப்டன் முதல் முதல் கட்சி ஆரம்பித்த போது என்ன இருந்ததோ அதுதான் நான் இப்ப விஜய்கிட்ட பாக்குறேன். நீ மேபி உங்களுக்கு புதுசா இருக்கலாம். நான் வந்து தலைவர் கூடிய நாங்கெல்லாம் வாழ்ந்திருக்கோம். விஜயும் நாங்க சின்ன பிறந்து பார்த்துருக்குறோம். கேப்டன் ஆரம்பிச்ச அந்த கட்சி 2025 தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் 20 ஆண்டு காலம் நாங்கள் எத்தனையோ சவால்கள், எத்தனையோ விதமான இடையூறுகள் எல்லாம் கடந்து தாங்க நாங்கள் இன்னைக்கு இந்த 21வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறோம். இப்போ காவல்துறை வந்து வெறுமனே இந்த தடை போடுறாங்க பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது. நாளைக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தா அவங்க யார் பதில் சொல்லுவாங்க? அதனால பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதனால வந்து நம்ம வந்து அப்படியே ஒரே ஒரு கண்ணோட்டத்துல அவங்க வந்து தடை பண்றாங்கன்றது இல்லாம அப்படி கிடையாது.
அவர் வந்து சொல்லும் போது
அவங்க வந்து இந்த குறிப்பிட்ட டைம்குள்ள இங்கெல்லாம் முடிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த கூட்டத்துக்கு அது சாத்தியம் இல்லை. பாப்போம், இப்பதான் வந்திருக்காரு, நான் டிவியில பார்த்துட்டு தான் வந்தேன். இன்னும் ஸ்பீச் ஆரம்பிக்கல. எப்படி இன்னைக்கு ஃபுல் டே போகுதுன்றதை நான் பார்த்துட்டு அப்புறம் சொல்றேன்.
அவர் நேற்று அறிக்கை கொடுக்கும்போது தமிழ்நாட்டுல உள்ள எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத நெருக்கடி எனக்கு கொடுத்துருக்காங்க, திமுக வந்து என்னை கண்டு பயப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு
ம் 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 ம்
இல்ல பல்வேறு அரசு கட்சியாருன்னு
அறிக்கை ஒன்று
யார்
சொல்றாங்க.
கொடுக்குறாரு.
சொல்லியிருக்காங்க இது?
விஜய் சொல்லியிருக்காரு,
விஜய் சொல்லியிருக்காரு.
எப்ப நேற்று சொன்னாரா?
நேற்று சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்.
அது வந்து எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இல்லாத நெருக்கடியை வந்து எனக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி
இல்ல, அது அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க அவர்கிட்ட தான் பதில் சொல்லணும். இப்ப நான் தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல.
இல்ல, நீங்க வந்து 20 வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க, பொலிட்டிக்கல் ரீதியா 20 வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க.
ஆமா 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 ஆமாங்க.
அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய கருத்துங்கிறது நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல இல்ல, அவர் கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. நாங்க கேப்டன் கூடயே வாழ்ந்தவங்க. கேப்டனுக்கு எப்படியெல்லாம் இடையூறுகள் கொடுத்தார்கள் என்பது எங்களுக்கு நல்லா தெரியும். அதையெல்லாம் தாண்டி வர்றதாங்க அரசியல். நம்மளுக்கு இடையூறே இருக்காது, எந்த ப்ராப்ளம் இல்லாம அப்படியே போய் அடைஞ்சிட முடியுமா ஒரு இடத்த? அப்படி கிடையாது. ஒரு சின்ன ஒரு விஷயம்னாலும் நம்ம ஒரு சேலஞ்ச் சந்திக்காம ஒரு வெற்றி யாருமே பெற முடியாது. கண்டிப்பாக பல்வேறு விதமான இடையூறுகள், சவால்கள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி வருவதுதான் அரசியல். அதுல இருந்து வந்து வெற்றி பெறுவதுதான் மக்கள் ஆட்சி.
நீங்க வந்து கட்சி தொடங்கும் போது, தேமுதிக கட்சி தொடங்கும் போதும் சரி, கமலஹாசன் கட்சி தொடங்கும் போதும் சரி, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து உங்க கூட சேர்ந்தாங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம கட்சியை வந்து எடுத்து கொள்ளக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். ஆனா நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சும் போது எந்த விதமான அரசியல் கட்சி தலைவர்களோ இல்ல சினிமா செலிபிரிட்டியோ இது வரைக்கும் அவர்கிட்ட போகல. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? இது வந்து வின் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறு அவர் இருக்கா?
நீங்க புரியாம என்கிட்ட கேள்வி கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். கேப்டன் கட்சி ஆரம்பிச்சப்ப எந்த தலைவர் கேப்டன் சப்போர்ட் பண்ணாங்க?
இல்ல ஒரு நிமிஷம், நீங்க நான் சொல்றது நிமிஷம் கேளுங்க. கேப்டன் கட்சி ஆரம்பித்த போது எந்த தலைவர்கள் கேப்டனுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க? எந்த மீடியா ஆதரவு தெரிவிச்சாங்க? எந்த கேப்டனே நடிகர், சினிமா உலகில் கடந்த ஒரு பல ஆண்டுகள் இருந்தது அரசியலுக்கு வந்தார். எந்த ஒரு செலிபிரிட்டியோ ஒரு சினிமா பிரபலமோ கட்சி கேப்டனோட கட்சியில இணைந்தாங்க? கிடையாதுங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒத்தை மனிதராக சுயம்பாக கட்சியை ஆரம்பிச்சு, சரிங்களா, அவர் மக்களுக்காக அவர் எடுத்துக்கிட்ட பயணத்துல பல்வேறு இடையூறுகளை தாண்டி யார் சப்போர்ட் இல்லாம தான் எதிர்நீச்சல் போட்டு தான் ஜெயிச்சார் கேப்டன். ஒரு குறுகிய காலத்தில் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்ற முதல் தலைவர் கேப்டன் தாங்க.
மணிப்பூர்
அதனால இதெல்லாம் இருக்குங்க. அரசியல் இதெல்லாம் இல்லாமையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு நீங்கெல்லாம் பிரஸ் பீப்புள், உங்க ஜாபுக்கே நீங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க டெய்லி சந்திக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இது அரசியல். ஏறக்குறைய இரண்டு கட்சிகள் இங்க வந்து இமாலய அளவு பெரிய கட்சிகள் இருக்கு, நேஷனல் பார்ட்டிஸ் இருக்கு, மற்ற எல்லா கட்சிகளும் இருக்கு. வா வான்னு அப்படியே வழி விட்டுருவாங்களா? தடைகள் இருக்கும். தடைகளை முறித்து வருவதுதான் வெற்றி.
மேடம், தமிழக அரசியல வந்து ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி ரெண்டுமே போட்டியா மாறி மாறி வந்து சூழ்நிலையில முதல் முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு, ஒரு நடிகரா கட்சி ஆரம்பிச்சு இப்போ வந்து புதுசா ஒரு அரசியல் கொள்கை கூட்டணி மந்திரி சபையில இடம் தர்றேன்னு சொன்ன அரசியல் கொள்கையை வந்து விஜயோட கொள்கையை என்ன நினைக்கிறீங்க? எப்படி?
இல்ல, முதல் முதல்ல நடிகரா வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்னு சொல்ல கேப்டன் தாங்க அதுக்கு உதாரணம்.
இல்ல, இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு
இல்ல இப்ப சொல்றேன், நீங்க இன்னைக்கு சொல்றீங்க முதல் முதலா நடிகராக வந்து கட்சியை சுயம்பா ஆரம்பிச்சது கேப்டன் தான். Is the first example to others. MGR அவர்கள் கூட திமுகவில் இருந்து பிரிந்து வந்துதான் அதிமுகவை உருவாக்கினார். பட் கேப்டன் ஒருத்தர் தாங்க சுயம்பா தனியாக வந்து களம் கண்டு கூட்டணியே இல்லாமல் 2011 வரைக்கும் தனி நபராக யார் சப்போர்ட் இல்லாம அவர் வந்து நிரூபிச்சிருக்கார். இதெல்லாம் சாதாரண சவால் கிடையாதுங்க, இது மிகப்பெரிய சவால். அந்த சவால்களில் வென்றவர் கேப்டன். அதனால இன்னைக்கு விஜய் அவரை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு வர்றார். வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பீச் கொடுக்க போறாருங்க. நான் பார்த்துட்டு நாளைக்கு என் கருத்தை விஜய் பற்றி.
இல்ல, நான் கேட்டது அரசியல் கூட்டணியில
இல்ல கூட்டணி நம்ம இப்ப நான் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு
அந்த கொள்கையை எப்படி பாக்குறீங்க நீங்க? அவர் மந்திரி சபையில கூட்டணி, ஆட்சியில கூட்டணி,
இல்லைங்க ஆட்சி அது கேளுங்க. ஒன் கொஸ்டின் ஒன் லைன்ல நீங்க கேட்கலாம்.
அதுதான் நான் கேட்டேன்.
கூட்டணி மந்திரி சபை உங்க கருத்து என்னன்னு நான் பல வாட்டி சொல்லிட்டேன். கூட்டணி வந்து இன்னைக்கு வந்து ஆட்சியில் பங்கு என்பதை நாங்க வரவேற்கிறோம் நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு ஃபுல் அதிகாரம் ஒரே இடத்துல இல்லாம எல்லாருக்கும் பகிர்ந்து தரப்படும் போது கேள்விகள் கேட்க முடியும், மக்களுக்கு இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும் என்பது என் கருத்து. ஏற்கனவே நான் பதிய வச்சிருக்கேன்.
மேடம், அதிமுக பல்வேறு தரப்பினர் அதிமுக ஒன்றிணைன்னு நினைக்கிறாங்க.
ஏற்கனவே சொன்ன 2026 தேர்தலில்
எதிர்காலத்துல தேமுதிக கூட்டணி வைக்கும் பட்சத்துல அதிமுக ஒன்றிணைன்னு நீங்க சொல்லுவீங்களா? உங்களுடைய டிமாண்ட்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு நான் ஃபர்ஸ்ட் டேவே சொல்லிட்டேங்க. சென்னையிலிருந்து கிளம்பும் போதே ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட்லயே நான் சொன்னேன், யாருமே ஒன்னா இருந்தாதாங்க அது பலம், பிரிந்து இருந்தா எப்படிங்க பலம்? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
2026 தேர்தலில் நீங்க எந்த கூட்டணியில போக போறீங்க உங்களுக்கு தான் தெரியும், உங்களுடைய ரகசியம் அது. அதுல வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டிமாண்டுங்கிறது நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி மந்திரி சபை இருக்குமா? நாங்க வந்து தேமுதிக கூட்டணி மந்திரி சபை வந்தாதான் நான் கூட்டணி கிளம்புவோங்கிற சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்படி டிமாண்டுன்றதை பத்தி எல்லாம் இன்னும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணலைங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னும் 7 months இருக்கு. நான் சொல்றேன், இன்னும் பல்வேறு விதமான சேஞ்சஸ் தமிழக அரசியலில் வர இருக்கிறது. அதனால நாங்க வந்து இப்ப எதை பத்தி சிந்திக்கல. எங்க கட்சி வளர்ச்சி எங்களுடைய ஒரே ஃபோக்கஸ். 234 தொகுதிகளிலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பூத் கமிட்டி அமைச்சு BL2 form பண்ணி புதிய உறுப்பினர் சேர்த்து எங்க கட்சியை பலப்படுத்தி அந்த வழியில நாங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, டிசம்பர் 28 கேப்டன் குரு பூஜைக்கு பிறகு ஜனவரி 9ங்க மாபெரும் ஒரு மாநாடு கடலூர்ல நடக்க இருக்குது. அதுக்குள்ள இங்க இருக்கிற எல்லா சேஞ்சஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு தெளிவான நிலை வரும். அன்றைக்கு எங்களுடைய நிலைப்பாடை நான் சொல்றேன்.
டிஎம்கே அலைன்ஸ் இன்டாக்டா இருக்குன்னு சொல்றாங்க.
எதுங்க?
டிஎம்கே அலைன்ஸ் இன்டாக்டா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சூழ்நிலையில வந்து ஒருவேளை தேமுதிக வந்து திமுக சார்ந்த ஒரு நிலைப்பாடு இருந்தால் உங்களுடைய சீட் ஷேரிங்கோ இல்லை உங்களுக்கு வந்து அக்காமடேட் பிளேசஸ் வந்து கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்களா? ஏன்னா ஏற்கனவே 10 கட்சிகளுக்கு மேல அங்க இருக்காங்க. அந்த சூழ்நிலையில வந்து தேமுதிகவோட அகாமடேஷன் அளவுக்கு உறுதியா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
நீங்க எப்படி சுத்தி என்னை கேள்வி கேட்டாலும் என்னுடைய ஒரே கேள்வி, என்னுடைய ஒரே பதில் ஒண்ணுதாங்க. நீங்க நினைக்கலாம் இன்னைக்கு அங்க போனா உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா, இங்க வந்தா இது கிடைக்குமா அப்படின்னு. உங்க யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவா இருக்கோங்க. எந்த இடத்தில் தேமுதிக கூட்டணி அமைக்குதோ அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். சரிங்களா?
மேடம், மேடம்,
ஏற்கனவே
தேமுதிக சார்பில் வேற
விஜய் கட்சி ஆரம்பிச்ச 2 வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ வரைக்கும் ஒரு செய்தியாளர் கூட்டம் வந்து ஏற்பாடு பண்ணல. அதாவது பயப்படுறாரு அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியலங்க, அது நீங்க விஜய் வந்திருக்காரு திருச்சிக்கே கேளுங்க. சரிங்களா?
செய்தியாளர்கள்ட்ட வர பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தாட்.
தேமுக தலைமையில கூட்டணி கட்சிகள் அமைக்கிறதுக்கான அது வாய்ப்புகள் இருக்கா?
எதுங்க?
இப்ப அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்க.
ஆமாங்க.
இப்ப தேமுதிக நீங்க இதுவரை இந்த நிலைப்பாடு எடுக்கல.
ம் ம்
இப்ப ஜனவரி 9 எடுக்க போறீங்க. தேமுதிக கட்சி சார்ந்து வேற கூட்டணிகள் எதுவும் அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆல்ரெடி அதெல்லாம் நாங்க கடந்து வந்தாச்சு. தனிச்சு களம் கண்டாச்சுங்க. மக்கள் நல கூட்டணின்னு ஒரு 3வது அணி அமைச்சாச்சு. எல்லா சேலஞ்சஸையும் தாண்டி தான் இன்னைக்கு 2026ல தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அதனால இந்த முறை எங்களுடைய முடிவு மிக கிளியரா இருக்கும், தெளிவா இருக்கும். அது வந்து வெற்றி என்கின்றதை நோக்கி இருக்கும் என்பதை மட்டும் நான் சொல்றேன்.
தேமுதிக இருந்து எந்த கூட்டணி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா கூட்டணியும் தான் அக்சசபிள். எல்லா கூட்டணியும் இன்னைக்கு தயாரா இருக்காங்க தேமுதிகவோட கூட்டணி வைக்க.
மேடம், தமிழகத்துல கட்சி
எல்லா கூட்டணி ரெடி, சரிங்களா? அதை தான் நான் சொல்றேன். யாரோட கூட்டணி என்பது 9th நாங்க சொல்றோம், சரிங்களா? ஏன் இதை சொல்றேன்னு நீங்க கூட என்ன எப்படி மேடம் என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு. நாங்க இங்க பாருங்க, இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இன்னைக்கு கேப்டன் இல்லாம இந்த கட்சியை வந்து இன்னைக்கு தூக்கி நிறுத்தி இதை கொண்டு போயிட்டு இருக்கோம். அவர் மறைந்து இந்த கட்சிக்கு உயிர் கொடுத்துட்டு போயிருக்கார் கேப்டன். அப்போ இந்த கட்சியை அவர் எங்களுக்கு காட்டிய வழியில மிக நேர்த்தியாக அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எங்க கரங்களில் கொடுத்துட்டு போயிருக்காருங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் டிசிஷன் எடுப்போம். ஆனால் ஒரு தெளிவான டிசிஷனாக இருக்கும். அது மக்களுக்கும் நாட்டுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு டிசிஷனாக இருக்கும்.
இல்ல, கடந்த காலங்களில்
திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன நிறைவேற்றணும்னு சொல்றீங்க? சப்போஸ் நீங்க அதிமுக தேமுதிக சார்பில் உங்களுக்கு மக்களுக்கான வாக்குறுதி என்ன இருக்கும் 2026 கூட்டணி இல்ல தனிச்சு இல்ல தனியா நீங்க தலைமை கூட்டணி எதா இருந்தாலும் மக்கள் கொடுக்கிற வாக்குறுதி முன்னுரிமை வாக்குறுதி என்ன இருக்கும்?
நீங்க வாக்குறுதிகள், நாங்க 2005 கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே மேனிஃபெஸ்டோ கொடுத்த கட்சி. அதை பார்த்து பெரிய தலைவர்களே எப்படி இப்படி ஒரு மேனிஃபெஸ்டோ இவங்களால உருவாக்க முடிஞ்சது முதல் தேர்தலையே அப்படின்னு நான் மற்றவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் என்ன சொல்றேன், வாக்குறுதிகள் கொடுக்கறது பெருசு கிடையாது. அந்த வாக்குறுதிகளை நாம் நிறைவேற்றுகிறோமா என்பதை தான் மக்கள் பார்க்குறாங்க. அப்படி இது வரைக்கும் நீங்க கேட்குறீங்க எத்தனை கட்சிக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டாங்களா அப்படின்னு நீங்க பிரஸ் பீப்புள் நீங்க தான் எனக்கு சொல்லணும். நான் பாக்குறேங்க, களத்துல இருக்க டெய்லி ஒவ்வொரு கிராம, நேரத்துல ஒரு சின்ன குக்கிராமத்துல போய் முடிக்கிறோம் நைட்டு 11 மணிக்கு எங்களுடைய பிரச்சாரத்தை. அப்படி நாங்க களத்துல மக்களோட மக்களா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் தமிழ்நாட்டில் நிறைவேற வேண்டிய விஷயங்கள் ஏராளம் இருக்கு. அது நாங்க யாருடன் கூட்டணி அமைக்கிறோமோ நிச்சயமாக அவர்களிடம் இதையெல்லாம் வலியுறுத்தி தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது நடக்கணும் என்பதை நாங்க ஸ்ட்ராங்கா சொல்றோம்.
கடந்த காலங்கள்ல நம்ம வந்து தேமுதிக வந்து முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி இருக்கும்போது டிஎம்கேவோட அலையன்ஸ் வரும்னு எதிர்பார்த்து அவர் கூட சொன்னாரு, பழம் நழுவி பால் விட போகிறது அப்படின்னு.
2016
2016ல வந்து கூட டக்குனு உடனே ஏடிஎம்கே நம்ம வந்து ஜாயின் பண்ணோம். அதே மாதிரி வந்து இந்த தடவை வந்து ஏன்னா ஏற்கனவே வந்து பல்வேறு விமர்சனங்கள் அந்த டயத்துல வந்து வைக்கப்பட்டது. உங்க மேல விஜயகாந்த் வந்து அவர் வந்து டிஎம்கேவோட போக முடியாது விமர்சனங்கள் வந்தது. இப்போ நம்ம வந்து அந்த விமர்சனங்கள் தவிர்க்கிறதுக்கான நடவடிக்கை நம்ம வந்து
நாங்க எந்த விமர்சனம், நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோமே, எந்த விமர்சனம் இருக்குதா நான் நினைக்கலையே.
இல்ல.
அப்ப விமர்சனம் இருந்துச்சுன்னா காஞ்சிபுரம் தான் கல்லடிப்பறோம். அப்ப நீ ப்ரெஸ்ஸும் எதிர்பார்க்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அது இல்லை, அப்படி கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கட்சி, எங்களுக்குன்னு ஒரு நிர்வாகிகள், எங்களுக்குன்னு ஆலோசனை கூட்டம், மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் அழைச்சி பேசி தான் நாங்கள் ஒரு டிசிஷன் எடுப்போம்.
விமர்சனங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். நல்லது செஞ்சாலும் விமர்சனம் வரும், இல்லைன்னாலும் வரும். அதையெல்லாம் நாங்க கடந்து வந்துட்டோம் இன்னைக்கு.
சார், விஜய் வந்து எம்ஜிஆர் வந்து கேப்டன் அவர் முன்னிறுத்தி அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த நம்மளோட கட்சி தொண்டர்களை அவங்க இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எப்படி பாக்குறீங்க?
விஜய் மட்டும் இல்லை மேடம், அதிமுக தேமுதிக
இல்ல, அது வந்து விஜய் இல்ல, எம்ஜிஆர் அவர்களும் கேப்டன் அவர்களும் சினிமா துறையில இருந்து அரசியல் துறைக்கு வந்ததுனால அவர்களை அவர் ரோல் மாடல, அவர் ரோல் மாடல்னு கூட இன்னும் அவர் சொல்லலை. கேப்டன் வந்து எங்க அண்ணன் அவ்வளவுதான் அவர் சொல்லியிருக்காரு. அதனாலதான் நாங்க என்ன சொன்னோம், அவர் எங்க தம்பின்னு சொல்லியிருக்கோம். சரியா?
தமிழகத்துல கட்சி துவக்கப்பட்டதுல அதிகமான இழப்பீடுகளை சந்திச்சது தேமுதிக தான்.
பிரதமர் மோடி நீங்க மணிப்பூருக்கு
கட்சி துவக்கப்படும் போது கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும், அல்லது எதிர்கட்சியா இருக்கும்போது எம்எல்ஏக்கள் பிரிக்கப்பட்டதாக இருக்கட்டும், விஜயகாந்த் பட்ட மனவேதனைகள் இப்ப கட்சி ஆரம்பிக்கணும்னு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு பர்மிஷன் கொடுக்கறதுக்கே அறிக்கை கொடுக்கிற அளவுக்கு வந்தா விஜய் வந்து கட்சியை இன்னும் புதுசா புரிஞ்சுக்கலன்னு சொல்றாங்க.
நீங்க விஜய்கிட்ட தானே கேட்கணும், என்கிட்ட கேட்டேன். அவங்க யார் அறிக்கை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி அறிக்கை கொடுத்தாரான்னு நான் கேட்டேன். ஸோ அவங்க அறிக்கை கொடுத்தாங்களா, அவங்க சொன்னாங்களான்ற பதில் அவங்க கிட்ட கேளுங்க. புரியுதுங்களா? கட்டடத்தை இழந்தோம், எம்எல்ஏக்களை இழந்தோம் நீங்க சொல்றீங்க. எங்க கேப்டனையே இழந்திருக்கோங்க இன்னைக்கு நாங்க இந்த அரசியலுக்கு வந்ததுனால. இதை விட ஒரு இழப்பு இனிமே உலகத்திலே இந்த எங்க ஜென்மங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நடக்காது. அதையே இழந்துட்டோம். அதனால் அவர் வழியில, அவர் எங்களுக்கு காட்டிய வழியில் நாங்கள் வீறு நடை போட்டு செல்வோம்.
வந்து பிரதமர் வந்து போறதா ஒரு சொல்லியிருக்காங்க.
போதும் போதும், ஓகே, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
அதை வந்து எப்படி மேடம் பாக்குறேன்னா, மணிப்பூர் மாநிலத்துக்கு பிரதமர் வந்து போறதா சொல்றாங்க. ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள் வந்து மணிப்பூர் இருக்கும்போது விமர்சனங்கள் வந்து பிரதமர் போய் பார்க்க மாட்டாருன்னு சொல்லி விமர்சனம் வந்தது. அதை எப்படி மேடம்?
சரி, நான் இன்னைக்கு வந்து ட்ரிச்சியில் மீட்டிங்குங்க.
ஓகே,
நான் வந்து நாளைக்கும் டெய்லி 3 ப்ரெஸ் பார்க்குறேன், சரிங்களா?
நில்லுப்பா நில்லுப்பா சார்.
இன்னைக்கு ஈவினிங்கும் ப்ரெஸ்ஸை சந்திப்பேன், நாளைக்கும் சந்திப்பேங்க. அப்போ இந்த கேள்விக்கு நான் பதில்.
போட்டா உள்ள எல்லாரும் உள்ள
உங்களை எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறேன்.
எல்லாம் உள்ள போயிருங்க, எல்லாம் உள்ள போயிருங்க.
மிக்க மகிழ்ச்சி.
கடந்த சில நாட்களா வந்து திமுகவோட அலைன்ஸ் ஏற்பட போறதா ஒரு சூழ்நிலை உருவாகிருக்குன்னு சொல்லி பேசப்படுது. எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பேசுறாங்க.
அப்படிதான் பேசுவாங்க ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கிளியர் பிக்சர்
இல்லை மேடம், திமுகவும் அதிமுகவும் தேமுதிக வச்சு கேம் விளையாடுறாங்களான்னு ஒரு சூழ்நிலை எல்லாம் பிரபலமா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா தேமுதிக இந்த சைடு போறாங்க, தேமுதிக வச்சு அவங்க வாக்கு வங்கி சேர்க்கிறாங்களா, தேமுதிக பகடக்காயா பயன்படுத்தலாம் ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு.
எல்லாரையும் போட்டோ
அதுக்காக தான் கேட்கறோம்.
நான் சொல்றேன், சரிங்களா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றிங்க, நன்றி, வணக்கம்.
கீழே அவங்க எடுத்துட்டு வெளில போங்க, அப்புறம் உங்களை கூப்பிடுறோம். எல்லாரும்
போகாத அளவுக்கு.